Athisaya One World Kalapatti premium villa plots with world class amenities நம்ம கோயம்புத்தூர்ல. அதிசயா, அதிசயம் நடக்கும் நிச்சயமா.
நீதி வழங்கும் போது அண்ணன் தம்பி சொந்தம் பந்தம் பணக்கார ஏழை எதையுமே பார்க்க கூடாதுடா. நியாயத்தை மட்டும் தான்டா சொல்லணும்.
அனைவருக்கும் வணக்கம். நமக்கு பிரைம் மினிஸ்டர் ஆஃப் இந்தியா யாருன்னு தெரியும், சீஃப் மினிஸ்டர் ஆஃப் தமிழ்நாடு யாருன்னு தெரியும். ஆனா சீஃப் மினிஸ்டர் ஆஃப் இந்தியா யாருன்னு தெரியுமா? உங்களுக்கு மட்டும் இல்ல, இந்தியாவில் சிவில் சர்வீஸ் எக்ஸாம் எழுதுறாங்கல்ல அவங்களுக்கு கூட தெரியாது, இந்தியாவில் இருக்க யாருக்குமே தெரியாது. ஆனா நம்ம தவெக தற்கொலை கூட தெரியும். சீஃப் மினிஸ்டர் ஆஃப் இந்தியா அப்படின்னு ஒரு போஸ்டிங் இருக்கிறது இந்த உலகத்துல தெரிஞ்ச ஒரே கூட்டம் தவெக தற்கொலை கூட்டம். உள்ளூர்ல அடி வாங்கினது பத்தாதுன்னு சொல்லி இங்கிருந்து ஃப்ளைட்டு பிடிச்சி தாய்லாந்துக்கு போய் ஒரு சாண்ட்விச் மசாஜ் சாப்பிட்டோமா வந்தோமான்னு இல்லாம அங்க போய் கேவலப்பட்டு திரும்பியிருக்கானுங்க தவெக தற்கொலை கூட்டம். அமெரிக்காவுடைய பிரபலமான ஒரு யூடியூபர் ஐசோ ஸ்பீடு ஸ்பீடுன்னு சொல்லி அந்த பையனை அழைப்பாங்க. கிட்டத்தட்ட நாலரை கோடி சப்ஸ்கிரைபர் வைக்கக்கூடிய பெரிய யூடியூபர், விளாக் நடத்தக்கூடிய பையன். அவன் தாய்லாந்துக்கு தீபாவளியை கொண்டாட விளாக் பண்ணிட்டு போயிட்டு இருக்கான். லைவ்ல போய்கிட்டு இருக்கு. கிட்டத்தட்ட அவன் லைவையே இருபது லட்சம் பேர் லைவ்ல பார்த்துட்டு இருக்காங்க. இருபது லட்சம் பேர் பார்த்துக்க லைவ்ல போய் இங்க யாரை பார்த்தாலும் ஒரு கல்யாண மண்டபத்துக்கு போனா தவெக தளபதினு கத்துறது, ஸ்கூல் நிகழ்ச்சிக்கு முதலமைச்சர் வந்தா அமைச்சர் வந்தா தளபதி டிவிகேன்னு கத்துறது, கட்சி கூட்டத்துக்கு மற்ற கட்சி கூட்டத்துக்கு போனாலும் தளபதி டிவிகேன்னு கத்துறது, பள்ளிக்கூடங்கள்ல கல்லூரிகள்ல எங்க போனாலும் தவெக தளபதி டிவிகே டிவிகேன்னு கத்துற மாதிரி அந்த விழாக்களை போய் கத்திருக்காங்க. அவனுக்கு தமிழ் தெரியாது, தமிழ்நாட்டை பத்தியும் இந்தியாவை பத்தியும் பெரிய புரிதலும் கிடையாது. அவன்கிட்ட போய் தளபதி தளபதின்றாங்க. உடனே அவன் வந்து வாட் தளபதி அப்படின்ட்டான். உடனே வந்து சவுத் இந்தியன் ஆக்ட்ரஸ் அப்படிங்கிறாங்க. அவனுக்கு தெரியல. உடனே என்ன சொல்றாங்கன்னா டிவிகே டிவிகேன்றாங்க. அது அவனுக்கு புரியல. உடனே தளபதி தளபதின்னு கத்துன உடனே தளபதி கே what the ஃபக்குன்ட்டான்.
What?
Thalapathy Vijay, South India. Chief Minister of India.
Bro, what the fuck? Hey! Is these yours?
Uh, yeah, this is mine, bro.
Bro, bro, why you giving me your shoe?
South Indian.
டேய் முட்டா ஓரமா போங்கடா, யாரா நீங்க பைத்தியக்காரன்ட்டான். அந்த மாதிரி கேவலப்பட்டு திரும்பியிருக்காங்க. அதாவது ஒரு தற்குறி கூட்டத்தை ஒரு ஒருத்தன் உருவாக்குனா அந்த தற்குறி கூட்டம் எந்த அளவுக்கு அசிங்கப்படுத்தப்படும் அப்படிங்கிறதுக்கு இது ஒரு எடுத்துக்காட்டு. இதெல்லாம் பத்தாதுன்னு சவுத் இந்தியன் ஆக்டர்ஸ்ன்னு சொன்னா தெரியல, டிவிகேன்னு சொன்னாங்கன்னு தெரியல, தளபதின்னு சொன்னாங்க, அவன் தலைவிதியான்னு கேட்கறான், அதுவும் புரியல. உடனே என்ன சொல்லிட்டாங்கன்னா சீஃப் மினிஸ்டர் ஆஃப் இந்தியான்னாங்க. நான் உண்மையிலே செதறிட்டேன்.
D B, what, what's that?
Vijay, Thalapathy Vijay, South India.
What?
South India.
What the fuck is they saying?
Central Minister.
W D K. I don't know what the fuck going on today. What y'all say?
South Indian.
G V.
Vijay, South Indian actor. Chief Minister of India.
Virat Kohli?
அவன் யோசிச்சிருக்கான் பாருங்க. சமயோகித புத்தியை நான் உண்மையிலே பாராட்டுறேன். ஏன்னா பிரைம் மினிஸ்டர் ஆஃப் இந்தியா அப்படின்னு சொல்லியிருந்தா செருப்பை கட்டி உடனே அடிச்சிருப்பான், மோடின்னு தெரிஞ்சிருக்கும். ஏன்னா அது தெரிஞ்சாம வாய்ப்பு கிடையாது. சீஃப் மினிஸ்டர் ஆஃப் தமிழ்நாடுன்னு சொன்னா டக்குன்னு கூகுளில் தேடி பார்த்தோம்னா எம் கே ஸ்டாலின் வந்துடும், காரி அப்படின்னு துப்பிடுவான். சரி, இல்லாத போஸ்டிங் ஒன்று போடுவோம்டா. சீஃப் மினிஸ்டர் ஆஃப் இந்தியான்னு சொன்னாலும் தப்பு, prime minister of chief minister of தமிழ்நாடுன்னு சொன்னாலும் தப்பு. இவன் சொல்லி சீஃப் மினிஸ்டர் ஆஃப் இந்தியான்னு வருது. சீஃப் மினிஸ்டர் ஆஃப் தமிழ்நாடுன்னு சொன்னாலும் தப்பு, பிரைம் மினிஸ்டர் ஆஃப் இந்தியான்னு சொன்னாலும் தப்பு, சீஃப் மினிஸ்டர் ஆஃப் இந்தியான்னு போடுவோம். இல்லாத ஒரு போஸ்டிங்கை கிரியேட் பண்ணுவோம். ஏன்னா கூகுளில் போட்டால் கூட வராது அப்படின்னு சொல்லி அவன் தடுமாறட்டும் அந்த நேரத்தில் அப்படின்னு சொல்லி ஒரு போஸ்டிங்கை கிரியேட் பண்ணியிருக்காங்க. இந்த பரதேசிகளுக்கு இப்போ இந்தியாவில் பாராளுமன்ற உறுப்பினர்கள்லாம் சேர்ந்து குடியரசுத் தலைவர் தேர்ந்தெடுப்பாங்க. மேலவை கீழவை உறுப்பினர்கள் வந்து குடியரசுத் தலைவர் தேர்ந்தெடுப்பாங்க. அதுக்கப்புறம் பிரைம் மினிஸ்டர், அதுக்கப்புறம் எம்பி, அப்புறம் மினிஸ்டர்ஸு. இங்கே வந்து பல்வேறு மாநிலங்கள் இருக்கு. இந்த மாநிலங்கள்லாம் சேர்ந்து தான் இந்தியா. இந்த மாநிலத்துக்கு இருப்பவர் தான் முதலமைச்சர், இந்தியாவுக்கு இருப்பவர் பிரதம அமைச்சர் அப்படிங்கிற அடிப்படை புரிதல் இருக்கா இல்லையான்னே தெரியல. எவ்வளவு பெரிய தற்கூரி கூட்டத்தை விஜய் உருவாக்கி வச்சிருக்காரு அப்படிங்கிறதுக்கு இந்த சம்பவம் ஒரு சிறந்த சான்று. ஆனா இவங்க தற்கூரி தற்கூரின்னு எல்லாரும் சொல்றாங்க. எனக்கு அதில் உடன்பாடு கிடையாது. ஏன்னா தற்குறி அப்படிங்கிற வார்த்தைக்கு தமிழ்ல எழுத படிக்க தெரியாத, கையெழுத்து போட தெரியாதவங்க ஒரு காலத்தில் என்ன பண்ணிருக்காங்க, இப்போ நமக்கு வந்து கையெழுத்து போடுவோம், அப்புறம் வந்து கை நாட்டு வைப்பாங்க. இந்த கை நாட்டு கையெழுத்துக்கெல்லாம் முன்னாடி எழுத படிக்க தெரியாதவங்க தன்னுடைய விரலை வச்சே கீறுவாங்களாம். அப்படி அந்த கீறலுக்கு பேர் தான் தர்ன் குறி, தற்குறி அப்படின்னு அழைக்கப்பட்டிருக்கு. கையெழுத்து போட தெரியாதவர்கள் தன் விரலை வச்சே அவங்க அதுக்குன்னு ஒரு ஒரு கீறலை போட்டு வச்சுக்குவாங்க. அந்த கீறலுக்கு பேர் தான் தற்குறி. எழுத கையெழுத்து போட தெரியாத, படிக்க தெரியாத பாமரனுக்கு பேர் தற்குறி. இவன் பூரா கையெழுத்து போட தெரிஞ்சவன், படித்தவன், மினிமம் பள்ளிக்கூடம் பத்தாப்பு பன்னெண்டாப்பு முடித்தவன், எல்லாம் எல்லாமே பள்ளிக்கூடம் தான். அவன் படித்தவன், கையெழுத்து போட தெரிஞ்சவன், இவன் எப்படி தற்குறி சொல்ல முடியும்? இவன் தற்குறி கிடையாது. இவன் வந்து ஒரு என்ன சொல்லலாம், ஒரு நல்ல வார்த்தை சொல்லலாம் அப்படின்னா இவன் வந்து விஜய் ரசிகன்னு சொல்லலாம். ஏன்னா விஜய் ரசிகன்னு சொல்றது தற்குறி is equal to தற்குறி தான். அதனால நம்ம தனியான பிரிக்க தேவை கிடையாது. விஜய் ரசிகர்னு சொன்னாலும் தற்குறின்னு புரிஞ்சுக்க போறாங்க. திருட்டு பையன்னு சொன்னாலே சில கட்சியோட பேர் ஞாபகத்துக்கு வரும். அந்த மாதிரி இவன் விஜய் ரசிகர் அப்படின்னாலே தற்குறி அப்படிங்கிற பேர் நமக்கு ஞாபகத்துக்கு வந்துடும். நான் கூட இந்த விஜய் கட்சியில ஆக்டிவா இருக்காங்க இல்லையா, இவன் தான் முட்டா பயலா இருக்கான், தற்குறியா இருக்கான் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருந்தேன். விஜய் கட்சியில இது வரைக்கும் சேர்ந்துருக்கிற எல்லாருமே தற்குறியா இருக்காங்க. எவனுமே இந்த கரூர் சம்பவத்தை பத்தி கவலையே படலை, ஒருத்தன் கூட ஃபீல் பண்ணல. இதை அவங்க என்ன பண்றாங்கன்னா எல்லாமே இல்ல தளபதி பண்ணது எல்லாமே பிளஸ் தான். தளபதி வந்து ஜென்டில்மேனா நடந்துட்டு இருக்காரு. தளபதியை பத்தி இருபத்தாறு நாளா பேசிட்டு இருக்காங்க. ஆனா தளபதி பேசாம சாதிச்சுக்கிட்டு இருக்காருன்றான். டேய், இருபத்தாறு நாள் ஆச்சுடா, இன்னைக்கு வரைக்கும் அவர் இறங்கி கரூர் மக்களை பார்க்க வரலன்னு கேட்டா கதறு கதறு யோனியா ஆட்டிக்கிட்டு வீட்டுல இருந்துட்டே வந்து பணத்தை போட்டுட்டாரு. ஆட்டிட்டு போடலங்க, ஆர்டிஜிஎஸ் போட்டாரு. ரெண்டு ஒண்ணு தான்டா, வீட்டில் உட்காந்து ஆட்டிட்டு போட்டிருக்காருன்னு கேட்டா கதறு கதறு.
யோ, கரூரில் வந்து இவ்வளவு நடந்திருக்குது, கட்சி நிகழ்வு எல்லாம் முடங்கி கிடக்குது, கட்சியோட பொதுச் செயலாளர் முடங்கி கிடக்கிறாரு, கட்சி ஒட்டுமொத்தம் மாவட்டம் முறை முடங்குது, அடுத்தடுத்த நிகழ்வு ஏதாவது எடுங்க அப்படின்னு கேட்டா கதறு கதறு அப்படின்னு எல்லாத்துக்கும் கதறு கதறுன்னு கத்துறாங்களே ஒழிய எந்த கேள்விக்கும் பதில் சொல்ல மறுக்கிறான். இருபத்தி ஆறு நாட்களா ஒரு கட்சி இன்ஆக்டிவ் மோடுக்கு போயிருக்கு, எந்த விதமான செயல்பாடும் இல்லை. தமிழ்நாட்டில் எவ்வளவோ பிரச்சனை நடந்துகிட்டு இருக்கு, அதை பத்தின எந்த கவலையும் இல்லாம நேரடியாக அவர் வந்து எலெக்ஷன் கேம்பெயினுக்கு வந்துடுவாரு. இதுக்கு தான் நாங்கள் வந்து லியோ பார்க்கணும் லியோ பார்க்கணும்னு ஆசைப்பட்டீங்கல்ல, இப்போ தெரியுதா லியோ பார்த்தா என்ன ஒன்று? டேய், சினிமா டயலாக்டா அது, கதறு கதறு. அவரை இட்டுன்னு போய் இட்டுன்னு வரதாங்க எங்களுக்கு கஷ்டம்னு சொன்னோம்ல, இப்போ புரிஞ்சுக்கிட்டீங்களா? அவர் இட்டுன்னு வந்தா என்ன ஆகணும் புரிஞ்சுக்கிட்டீங்களா அப்படின்றாங்க. டேய், ஒரு க ஒரு அரசு கட்சி தலைவர்னா மக்களை சந்திக்கணும், மக்களோட பேசணும், மக்கள் பிரச்சனைகளை பார்க்கணும் அப்படின்னா கதறு கதறு அப்படி எல்லாத்துக்கும் கதறு கதறுன்றாங்களே ஒழிய எந்த கேள்விக்கும் பதில் சொல்ல மறுக்கிறாங்க. யோ, பனையூர்லேருந்து பட்டினம் பார்க்கறதுக்கு போகிறது வந்து அரசியல் இல்லடா. நாட்டில் விழுந்து மக்கள் இன்னைக்கு முழுக்க முழுக்க விவசாயம் பாதிக்கப்பட்டிருக்குது, நெல் பாதிக்கப்பட்டிருக்குது, அங்கங்கே மழை பெஞ்சிக்கிட்டு இருக்குது, மக்களுக்கு ஒரு பிரச்சனை இருக்குது. இதை பற்றி ஒரு அறிக்கையாக போட சொல்லுங்க அப்படின்னா கதறு கதறு. இந்த தீபாவளி விடுமுறை நாட்கள் ரெண்டு மூணு நாள் ஒரு நிறைய அழைப்புகள் வந்துருந்துச்சு அலைபேசிக்கு. சரி, ஏதோ தெரியாத அழைப்பா இருக்குன்னு சொல்லி சும்மா தான் இருக்கும்னு எடுத்து பேசுனா யாரு? தற்குறி கும்பல் எடுத்து, அண்ணே என்னண்ணே நீங்கள் எங்களை மட்டும் தொடர்ச்சியாக பேசுறீங்க அப்படின்னு சொல்லி பேச ஆரம்பிச்சாங்க. சரி, பேசுறாங்கன்னு பேச்சு கொடுத்தா எவ்வளவு பெரிய முட்டா பயலா இருக்காங்கன்னு அப்பதான் தெரிய வந்துச்சு. ஆன்லைன்ல மட்டும் இல்லை, அவங்க மொத்தமாகவே ஒரு முட்டாள் கூட்டமாக இருக்கானுங்க. அவங்க சொல்றாங்க, நீங்க என்னதான் தளபதியை பேசினாலும் தளபதி இருபத்தோரு நாளா பேசல, ஆனா தளபதியை பத்தி பேச வச்சார்ல, இதுதான் தளபதியுடைய சாதனை அப்படிங்கிறான். அவர் வந்து களத்துக்கே போகல, அக்கௌண்ட்ல மக்கள்கிட்ட பணத்தை போட்டு டீசெண்டாக நடந்துக்கிட்டாரு. ஆனா நீங்க வந்து தன்னுடைய சொந்த பணத்துல இருபது லட்ச ரூபா போட்டால் அவர் அமைதியா இருக்காரு. ஆனா நீங்க வந்து அரசாங்கம் பத்து லட்சம் கொடுத்துட்டு போட்டோ ஷூட் நடத்துது, ஒவ்வொருத்தரும் ஒரு லட்சம் ஐம்பதாயிரம் கொடுத்து போட்டோ ஷூட் நடத்துறாங்க. அவர் எதுவுமே கண்டுக்கல. ஆனா இருபது லட்சம் பணத்தை போட்டு விட்டாருங்கிறான். இருபது லட்சத்தை முத நாளே கொடுத்துருக்க வேண்டிய ஆள் யாருன்னா விஜய் தான். முத நாளே களத்துக்கு போய் அந்த மக்கள்கிட்ட கொடுத்துருக்கணும். அதை விட்டுட்டு தீபாவளிக்கு முத நாள் இரவு அக்கௌண்ட்ல இந்த என்ன சொல்றாங்க, இந்த ஆர்டிஜிஎஸ்ல பணத்தை போடுவாங்கல்ல, அப்படி பணத்தை போடுற மாதிரி சம்பளம் போடுற மாதிரி பணத்தை போட்டு, பணம் இன்னைக்கு ஒவ்வொருத்தருக்கும் தேவைதான், இன்றியமையாததுதான். எந்த எல்லாரும் வந்து இந்த பணத்துக்காக சாக கொடுக்கல. இந்த பணம் கிடைக்கணுக்காக யாரும் போய் போய் மக்களை பிள்ளைகளையோ குழந்தைகளையோ மனைவியவோ பிள்ளையவோ யாரும் வந்து உள்ளவே கூட தள்ளி விடலை. ஆனால் இந்த பணம் அவங்களுக்கு பெரிய தொகை தான். எல்லாமே ஏழ்மையில் வறுமையில், அதாவது ரொம்ப ரொம்ப கீழ்த்தட்டு மக்கள், அவங்களுக்கு இந்த பணம் பெரிய தொகை தான். அதை விஜய் அவர்கள் கொடுத்திருப்பது என்பது அவங்களுக்கு வந்து பெரிய மனமகிழ்ச்சி கூட தரலாம். ஆனால் அதுக்காக ஒரு சிலர் சொன்ன வார்த்தைகள் இருக்கு பாருங்க, அந்த வார்த்தையை எடுத்து போட்டு தாவேக்காரன் கொண்டாடுறான்.
துள்ள துடிக்க பிள்ளையே இறந்துருக்காங்க. நாங்கள் விஜயை யாராலும் பக்கத்தில் பார்க்க முடியாது, நாங்கள் பார்த்துருக்கோம், இதுக்காக என் குழந்தைய நான் வந்து கொடுக்குற மாதிரி ஆயிடுச்சு அப்படின்னு ஒரு தாய் பேசுறா. இப்படி பேசக்கூடாது. உங்கள் குழந்தையை விட விஜய் பெரியாளா? உங்கள் மகனை விட உங்கள் மகளை விட விஜய் பெரியாளா? ஒரு உயிர் வருமானான்னா என் என் பையன் விஜய்க்காக தியாகம் பண்ணியிருக்கிறான், என் பையன் விஜய்க்காக செத்துருக்கிறான், விஜய்க்காக தான் உயிர் விட்டுருக்கான். விஜய்க்காக உயிர் விடுதுன்னா விஜய் ஒரு போராட்டத்தை முன்னெடுக்கிறாரு. ஒரு ஒரு மொழிப்போருக்காக ஒரு போராட்டம், நீட்டுக்கு எதிரான போராட்டம், இந்தி திணிப்புக்கு எதிரான போராட்டம், இல்லை வந்து கச்சத்தீவுக்கான போராட்டம், இல்லை முல்லை பெரியாருக்கான போராட்டம், இல்லை காவிரிக்கான போராட்டம், இல்லை ஆத்துமணல் கொள்ளைக்கான போராட்டம், இல்லை கனிமவள கொள்ளைக்கு எதிரான போராட்டம், இல்லை பரந்தூருக்கு எதிரான போராட்டம். இந்த மாதிரி போராட்டத்தை விஜய் முன்னெடுத்து அந்த போராட்டத்தில் காவல்துறை அடிதடி நடத்தி, இல்லை இந்த போராட்டத்தில் உண்ணாவிரதம் இருந்து அதுல இறந்து போய்னா அதை பாராட்டலாம், அது தியாகம். ஆனா கூட்ட நெரிசல்ல செருப்பு அடி மிதி வாங்கி அவனவனு மிதிச்சு நுரையீரல் அடிபட்டு இதயம் அடிபட்டு மூச்சு திணறி செத்து போறத எப்படி தியாகம்னு சொல்ல முடியும்? ஒரு நடிகனை பார்க்க போய் தண்ணி இல்லாம காலையிலிருந்து வெயில்ல காத்து கிடந்து கூட்ட நெரிசல மயங்கி விழுந்து அந்த மயக்கத்துல நாலு பேர் மிதிச்சு எல்லாம் அடிபட்டு ஒரு குழந்தை கிட்டத்தட்ட பதினோரு பதினோரு பேர் மிதிச்சிருக்காங்க. ஒரு குழந்தைய, ஒன்றரை வயது குழந்தைய பதினோரு பேர் மிதிச்சிருக்காங்க. இது தியாகமா? குழந்தையினுடைய கண்ணு வெளியே வந்துருச்சு, தாடை உடைஞ்சு போச்சு. ஒரு அம்மாக்கெல்லாம் வந்து அந்த கால் இருக்கு, பின் கால் இருக்கு, அப்படி கால் மடங்கி இப்படி திரும்பிருச்சு. பெரிய நல்ல உடம்பு வெயிட்டான அம்மா காலே மடங்கிருச்சு. கொடூரமான மரணங்கள் நிகழ்ந்திருக்கு. இது தியாகம்னு ஒருத்தன் சொல்றான, அவன மாதிரி ஒரு அயோக்கிய நாய் எவனா இருப்பானா? தியாகமா இது? இது தியாகமா? இது கொடும் மரணம், கேவலமான மரணம். இந்த மரணத்தை போய் தியாகம்ன்றான். அது அந்த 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 அம்மாக்களை பேச வச்சு வீடியோ எடுத்து போடுறாங்க. அவங்க ஒரு உணர்ச்சி வேகத்துல விஜயை நாங்க பக்கத்துல பார்த்துட்டோம், விஜயை வீடியோ காலை பார்த்து யாரும் பார்க்க முடியுமா, நாங்க பார்த்துட்டோம். இந்த தற்குறி கூட்டம் கண்டிக்கல, இந்த தற்குறி கூட்டம் அதை கொண்டாடுது. அதிமுக கூடிய ஒரு சிலர் இதை கொண்டாடுறாங்க, பிஜேபியில் ஒரு சில பேர் கொண்டாடுறாங்க. ஆனா யார் தெரியுமா கண்டிக்கிறா? யார கோமாளி என்று இந்த சமூகம் சித்தரிக்க முயற்சி பண்ணுதோ அந்த ஜிபி முத்து கண்டிக்கிறாப்ல. போராளின்னு நினைச்சிட்டு இருக்க பல பேர் பொறுக்கித்தனம் பண்ணிக்கிட்டு இருக்கிறான். ஆனா கோமாளியாக சித்தரிக்கப்படுகிற ஜிபி முத்து அவர்கள் சமூக பற்றோடு இந்த சம்பவம் தொடங்கி நாலுல இருந்து கண்டிச்சிருக்காப்ல. அவர் என்ன திமுக பணம் வாங்கி சாப்பிட்டாரா? தொடர்ச்சியா கண்டிக்கிறாரு. என்னையா ஒரு ஒரு இருபது லட்சம் பணம் வாங்கிக்கோங்க, உங்களுக்கு விஜய் பெரியாள கூட இருந்து போட்டோம். ஆனா ஒரு குழந்தையை உயிரை விட ஒரு நடிகனுடைய உயிர், ஒரு நடிகனுடைய பார்க்கறது அவ்வளவு பெரிய கொண்டாட்டமா, அவ்வளவு மகிழ்ச்சிகரமானதா அப்படிங்கிற கேள்வியை ஜிபி முத்து எழுப்புறான் எழுப்புறாரு. அவர்கிட்ட இருக்கிற குறைந்தபட்ச சமூக பற்றோ அந்த மனிதநேயமோ இங்க தவெக கும்பல்கிட்ட இல்லை அப்படிங்கிறதான் மிகப்பெரிய வேடிக்கை.
ஆனா அதை சொல்ற விதங்கள் வந்து பட்டு கேவலமா இருக்கு. ஆ பிள்ளை உயிரை இருபது லட்சங்கிறது அவங்களுக்கு பெருசா தெரியுது. அந்த பிள்ளை ரெண்டு பிள்ளைகள் உயிர் போயிருக்கு, அது அவங்களுக்கு பெருசா ஒரு ஒரு மனம் வருந்தி ஒரு மனசை வந்து இது பண்ணி வாங்கி சொல்லல. ஒரு அண்ணன் வந்து அவர் தம்பி இறந்து போயிட்டாரா, என் தம்பி வந்து விஜய் சேருக்காக உயிரை கொடுத்திருக்கான், அது தப்பு கிடையாது ஆஹ் இன்னும் நான் உயிரை கொடுப்பேன். இதெல்லாம் எவ்வளவு பெரிய வார்த்தை இது, இவ்வளவு கேவலமான விஷயம். அந்த பச்சை பிள்ளை வீட்டுல அந்த ஃபேமிலி பேசுறாங்க, விஜய் சேருக்காக என் சின்ன பிள்ளை வந்து உயிரை கொடுத்திருக்கு, ஏன்னா அத அதனால நான் விஜய் சேர நான் கிட்ட இருந்து கிட்ட போய் பார்த்தோம். எவ்வளவு கேவலமா இல்ல? ஆஹ் இப்படிலாம் பேசுறதுக்கு உங்களுக்கு வெக்கமா இல்ல உங்களுக்கு உங்களுக்கு?
இது குறித்து இந்த சமூகத்தில் இருக்கக்கூடிய குறைந்தபட்ச மனிதநேயம் கொண்டவர்கள், யோ என்னையா அது, ஒரு குழந்தைய சாக கொடுத்துட்டு அந்த குழந்தை செத்தாலும் பரவாயில்ல விஜயை பக்கத்துல பார்த்துட்டோம், எங்க பையன் செத்தாலும் பரவாயில்லைங்க எங்களுக்கு விஜய் சார் முதலமைச்சரானா போதும், எங்க எங்க தம்பி செத்தாலும் பரவாயில்ல விஜய் சார் தான் திரும்ப வரணும், அந்த கூட்டத்தில் அவர் செத்ததை நாங்கள் பெருமையாக நினைச்சுக்கிறோம், இப்படி பேசுறத இந்த சமூகத்தில் இருக்கக்கூடிய ஒரு சிலர் கண்டிச்சா தற்கூரி கூட்டம் இதுக்கு முட்டு கொடுத்துட்டா பரவாயில்ல. படித்தவர் என்று தன்னை முற்போக்குவாதியாக, தன்னை பெண்ணியவாதியாக, தன்னை மிகப்பெரிய பெரியாரிஸ்டாக சமூக தளத்தில் காட்டக்கூடிய மனநல ஆலோசகர் என்று பெயரெடுத்த மனநலம் பாதிக்கப்பட்ட மருத்துவர் சாலினி. எல்லாரும் மனநலம் பாதிக்கப்பட்ட மருத்துவர் சாலினிட்ட போவாங்க. இன்னும் சாலினியை நல்ல மனநல மருத்துவரை பார்க்கணும். அந்த சாலினி சொல்லுது, இந்த தாய்மார்களை பற்றி அவதூறாக பேசுவதை நிறுத்துவது அவசியம். எந்த தாய்மாரு? என் குழந்தை செத்தாலும் பரவாயில்ல விஜயை பக்கத்தில் பார்த்துட்டேன், என் பையன் செத்தாலும் பரவாயில்ல விஜய் சார் தான் முதலமைச்சர் ஆகணும், என் விஜய் சார் என்கிட்ட நல்லா பேசினாரு, இருபது நிமிஷம் வீடியோ காலில் பேசினாரு அப்படின்னு சொல்றாங்க இல்லையா? இவங்களை பற்றி அவதூறு பரப்ப நிப்படணுமா? எந்த காலமாக இருந்தாலும் என் குழந்தை வீணாக சாகவில்லை, வீரனாகத்தான் செத்தான் என்கிற நம்பிக்கைத்தான் அம்மாக்களுக்கு ஒரே ஆறுதல். Our boys didn't die in vain, say not the struggle not availeth. மண்டு அமர்க்கு உடைத்தனன் ஆயின் உண்ட என் முளை அறுத்திடுவேன் யான். சங்க இலக்கியத்துல புறமுதுகிட்டு என் மகன் சாகலை, என் போர்ல நெஞ்சுக்கு நே நின்றுதாண்ட செத்திருக்கான், அப்படி புறமுதுகிட்டு செத்தானா என் உண்ட முளையை அறுத்துருவேன்னு ஒரு தாய் சொன்னாலாம். அது மாதிரி என்று தொண்டு தொட்டு தாய்மார்கள் இறந்த குழந்தையை ஒரு ஹீரோ ஸ்டேட்டஸ் ஏற்பது இயல்பே. இறந்த குழந்தையின் இதயத்தை இன்னொருவருக்கு தானமாக கொடுத்து அந்த தானம் பெற்றவருக்கு தாய்ப்பாசத்தை டிரான்ஸ்ஃபர் செய்யும் தாய்மார்கள் பற்றி கேள்விப்படவில்லையா? பணமே வாங்கவில்லை என்றாலும் ஒரு தாய் தன் மகன் வேறு விதமாய் காரணமாய் ரூபமாய் நிலையாய் வாழ்கான் என்றே நம்புவாள். அவர்கள் கண் பார்த்து கைப்பற்றி முருவளித்து ஆமாம் அவன் பிறவியில்லா பெருவாழ் வாழ்கான் என்று முடிப்பதே அப்போதே அறம். அதெல்லாம் இல்லை, பிறவி என்ற ஒன்றே இல்லை என்று வியாக்கியானம் பேசுதலும் அவர்களுக்கு அப்போதைய வன்முறையே. பூ வெக்கமா இல்ல? வெக்கமா இல்ல எழுதுறதுக்கு? சங்க காலத்துல போரில புறமுதுகிட்டு ஓடியவனை என் மகனாக நான் பார்க்க மாட்டேன்னு சொன்ன ஒரு தாய்க்கும், ஒரு நடிகனை பார்க்க போய் கூட்ட நெரிசல்ல மூச்சு திணறி செத்ததுக்கும் வித்தியாசம் தெரியாதா? அடிப்படை அறிவுன்னு ஒண்ணு கிடையாதா?
ஏங்க, காலையில் எட்டே முக்காலுக்கு வர்றேன்னு சொல்லிட்டு பன்னெண்டே முக்காலுக்கு நாமக்கலுக்கு போய் எட்டே முக்காலுக்கு வீட்டிலேருந்து கிளம்பி ஏழே காலுக்கு அங்கே வந்து காலிலேருந்து தண்ணி இல்லாமல் டாய்லெட் இல்லாமல் காற்று கிடந்து காவல்துறை சொன்ன எந்த ரூல்ஸையும் மதிக்காம ஒரு சைக்கோத்தனமாக ஒருத்தன் செயல்பட்டுருக்கிறான். அந்த அந்த செயலுக்கு கண்டனம் தெரிவிக்காத இந்த சாலினி ஒரு மனநல ஆலோசகர் லைட்டை போட்டு எதுக்கு போட்டு போட்டு எதுக்கு ஆன் பண்றாரு ஆஃப் பண்றாரு, இது என்ன மாதிரியான மனநலம் அப்படின்னு அதுக்கு பதில் சொல்லாத இந்த சாலினி இப்படி தன் மகனை பெருமையா நினைப்பனா. ஒரு இதயத்தை இன்னொருவனுக்கு இறந்த பிறகு கொடுக்கிற அந்த செயல் கொடை, உறுப்பு கொடை, அதை ஒரு தாய் பெருமையா கருதுவா. ஆனா இந்த செயல் எப்படி பெருமையா கருத முடியும்? அப்ப இதே மாதிரி பேசக்கூடிய சாலினி உங்க வீட்டுல உங்க மகளோ உங்க மகனோ உங்க அக்கா தங்கச்சியோ இருந்தா அடுத்த விஜய் கூட்டத்துல போய் கொண்டு போய் விடுவீங்களா? இல்லை ஷாலினி போய் நிப்பீங்களா? ஷாலினி போய் நின்னீங்க உங்க வீட்டுல ஏதாவது இந்த மாதிரி இறப்பணம் தான் தியாகம் விஜய்க்காக என் மகளும் மகனும் என்னுடைய பெ பெற்றோர்கள் உங்க அம்மா அப்பா கொண்டு விடுங்களேன், உங்க புருஷனை தான் கொண்டு போய் விடுங்களேன், உங்க புருஷனை விஜய்க்காக தியாகம் பண்ண சொல்லுங்களேன். இவ்வளவு பேசுறீங்க. எவனோ எங்கேயோ கரூர்ல வேல்சாமிபுரத்துல எங்கேயோ செத்து போறான், உங்களுக்கு எப்படி வலிக்கும்? உன் குடும்பத்தில் நடந்தா வலிக்கும். உங்க குடும்பத்தில் உங்க புருஷன், உங்க பிள்ளை, உங்க அம்மா, உங்க அக்கா, தங்கச்சி, சித்தி, பெரிய அத்தா கொண்டு போய் விஜய் கூட்டத்தில் நடுவு கூட்டத்தில் கொண்டு விட்டுருங்க. காலைல பதினொரு மணிக்கு விட்டு விட்டு சென்னை கிளம்பி வந்துருங்க. மறுநாள் காலைல பார்ப்போம் தியாகம் நடக்குதா இல்லையான்னு பார்ப்போம். அப்ப நீங்க எழுதுவீங்களா இந்த மாதிரி உண்ட முளையை அறுத்து எறிவேன் அப்படின்னு எழுதுவீங்களா? அப்போ எந்த மாதிரியான அயோக்கியத்தனம் பாருங்க. இதெல்லாம் தாண்டி இன்னொரு இன்னொரு பதிவு அந்த அம்மா போட்டிருக்கு, விசிபிள் லீடர்ஷிப், இன்விசிபிள் லீடர்ஷிப். பாடம் எடுத்துக்கிட்டு உட்காந்துருக்கு சமூக தளத்தில், பாடம் எடுத்துட்டு உட்காந்துருக்கு. இவற்றில் எது வலிமையானது என்பது மானுடவியலில் ஒரு முக்கியமான கேள்வி. போயிட்டாங்க மானுடவியலுக்கு. ஆச்சரியமான உண்மை என்ன தெரியுமா? இதோ நான் இருக்கிறேன், இங்கே பார், என்னை பார், என் ஆற்றலை பார் என்று கூவி கூவி தன்னை முதன்மைப்படுத்துவதை விட எங்கிருந்தோ வருவார், எப்போது வருவார், எந்த ரூபத்தில் வருவார் என்று தெரியாது, ஆனால் இருக்கிறார், ஒரு நாள் வருவார், அவருடைய சமிக்கை ஒன்றே எனக்கு போதும் என்கிற நம்பிக்கை இருக்கிறதே. That tantalizing hope reinforces faith more effectively. இந்த சுற்றிலும் it's advantage Vijay. இதுக்கு தான் பதில். அதாவது ஒரு தலைவன் இருக்கிறான், அவர் நம்பிக்கையோடு இருக்காரு, அவர் வருவாரு அப்படின்னு நினைக்கிற தலைவர்களுக்கு தான் மக்கள்கிட்ட வந்து கிரேஸ் அதிகமாக இருக்குமா. நான் இருக்கிறேன், உங்க கூட நிற்கிறேன் அப்படின்னு சொல்ற தலைவர்கள் மக்கள் நம்ப மாட்டாங்களா? எதப்படி மக்களோட மக்களாக மக்கள் பிரச்சனைக்கு நின்று போராடி மக்களுக்காக சிறை சென்று மக்களுடைய எல்லா போராட்ட காலத்திலும் நின்று வெள்ளம், புயல், தானே புயல், வர்தா புயல், கஜா புயல், மிக்ஜாம் புயல், அதே போல் வந்து உயிர்நெய் அரசியல், கனிம வள கொள்ளை, இயற்கை வள சுரண்டல், பாலியல் வன்கொடுமை, ஈழத்தமிழ் பிரச்சனை, கட்சித்தீவு பிரச்சனை, முல்லை பெரியார் பிரச்சனை, பாலாற்று பிரச்சனை, இருபத்தி ரெண்டு பேர் ஆந்திர காட்டுல சுட்டு படுகொலை என்று எல்லாத்துக்கும் பேசுறான்ல, அவனை மக்கள் கண்டுகொள்ள மாட்டாங்க. நான் வரவே மாட்டேன், நான் பனையூருக்குள்ளே படுத்துக்கிடுவேன், நான் வந்து பொங்கல் தீபாவளி ஒன்றா வீட்டிலே கொண்டாடிக்குவேன், எனக்கு எந்த பற்றியும் கவலை கிடையாது, நான் தோழியுடைய கல்யாணத்துக்கு வந்து தனியாக சேட்டர் பிளேட் அடிச்சு பிடிச்சி போவேன், நான் வந்து எதை பற்றியும் கவலைப்பட மாட்டேன், எனக்கு வெள்ளத்தில் பிரச்சனையாக என் வீட்டுக்கு வாங்க, ஏதாவது உதவியா என் வீட்டுக்கு வந்துருங்க, தூய்மை பணியாளர் பிரச்சனையா என் வீட்டுக்கு வந்துருங்க, இருபத்தாறு நாள் கரூரில் நிகழ் மரணம் நிகழ்ச்சா நான் வெளியே வரமாட்டேன், போலீஸ் கூப்பிட்டா எடுத்தே மாதிரி ஓட்டம்னு சொல்லி சேட்டை பிடிச்சி பிடிச்சி ஓடிடுவேன் அப்படின்னு இருக்கக்கூடிய தலைவர்களை மக்கள் மதிப்பாங்களாம். இவங்க வந்து இன்விசிபிள் லீடரா இவங்களுக்கு பேரு. இந்த அம்மா படிச்சுதா உண்மையிலே படிச்சு மனநல மருத்துவரா மாறிச்சா இல்ல மேய்ச்சி மனநல மருத்துவரா மாறிச்சான்னு எனக்கு தெரியல. ஏன் அப்படி சொல்றேன்னா, எந்த மாதிரி தலைவர்களை இன்விசிபிள் லீடரா மக்கள் கொண்டாடுவாங்க அப்படின்னா, களத்தில் நின்று மக்களுக்கென்று போராடியவர்களை. இப்ப சேகுவேரா போராடிட்டாரு, தன்னை நிரூபிச்சிட்டாரு, திடீர்னு அவர் வந்து தலைமறைவாகிறாரு, இல்ல திடீர்னு அவருக்கு ஒரு தோல்வி ஏற்படுது, திடீர்னு அரசாங்கம் அவரை கைது பண்ணுனா அப்போது அவர் வருகைக்காக மக்கள் காத்திருப்பாங்க. சுபாஷ் சந்திர போஸ் தன் போராட்டத்தை மக்களுக்கு காட்டிட்டாரு, வெள்ளைக்காரனை எதிர்த்துட்டாரு, அதுக்கப்புறம் அவருக்கு ஒரு ஒரு தலைமறைவு ஆயிருந்தாரு, அப்போ அவரை காத்திருப்பாங்க மக்கள். அதே போல தேசிய தலைவர் அவர் மக்களுக்கு தன்னுடைய சக்தியை காட்டாரு, ஈழத்து தமிழருக்காக போராட்டாரு, அமைதிப்படையை எதிர்த்து சண்டை போட்டாரு, ஈழத்தமிழ் சிங்களவனை எதிர்த்து சண்டை போட்டாரு, சண்டை நடந்துகிட்டு இருக்கு, திடீர்னு ஒரு அமைதி காலம் ஏற்படுது, எப்படியும் வருவாண்டா தலைவன் வருவாண்டா அப்படின்னு மக்கள் காத்திருப்பாங்க. இவங்க தான் இன்விசிபிள் லீடரு. இவரு யாருன்னு இவன் நிரூபிக்கவே இல்லை. இவர் பேச்சாளரா இல்லை, புத்திசாலியா இல்லை, சிறந்த நடிகரா அதுவும் இல்லை, சிறந்த வரலாற்று ஆசிரியரா அதுவும் இல்லை, பெரிய ஆண் அழகனா ஒரு புடிங்கும் இல்லை, என்ன இவரு? எதுவுமே இல்லை. எதுவுமே இல்லாம தமிழ்நாட்டுடைய வரலாறோ அரசியல் வரலாறோ தமிழ்நாட்டு பிரச்சனையோ அந்த பிரச்சனையான தீர்வோ எதுவும் தெரியாது. பத்து நிமிஷம் எவனோ ஜானோ ஆதவோ எழுதி கொடுத்ததை துண்டு சீட்டில் வந்து ஐ மீன் ஏ ஃபோர் சீட்டில் வந்து படிச்சுட்டு அதை அப்படியே ஒப்பிச்சுட்டு போனால் அதுதான் அரசியல்னு ஒருத்தன் நினைக்கிறான்னா அவன் இன்விசிபிள் இன்விசிபிள் லீடரா, அவருக்கு தான் மெஜாரிட்டி ஆகுமா? என்ன ஏன் இவ்வளவு மாங்கு மாங்குன்னு இந்த ஷாலினி, ரெட் பிக்ஸ், ஃபெலிக்ஸு இவங்கெல்லாம் ரொம்ப நீங்க முன்றீங்களே, என்ன விஷயம்? இவர்களுக்காகவே பாரதி பாடுறான், படித்தவன் சூதும் வாதும் செய்தால் போவான் போவான் ஐயோன்னு போவான்றார். படிச்சவன் தப்பு பண்ணாங்க, படிக்காதவன் தெரியாம தற்கூரியா திருது வேற. ஆனா படிச்சவன் தவறு பண்ணா, மனநல மருத்துவர், சமூகத்துல நடக்கக்கூடிய நல்லது கெட்டது குறித்து பேசக்கூடிய ஷாலினி, நான் பெரிய அறிவாளின்னு ஒரு காலத்தை நினைச்சுக்கிட்டு இருந்தேன். அப்ப நான் முட்டாள இருந்தேன் போல இருக்கு. ஷாலினி அறிவாளின்னு நான் நினைச்சிட்டு இருக்க காலத்தை நான் முட்டாள இருந்திருக்கிறேன். ஷாலினி என்னன்னா கருப்பழனி தான் சொல்லியிருந்தாப்புல, அவர் மீது நமக்கு ஆயிரம் விமர்சனம் இருந்தா கூட கருப்பழனி சரியா சொல்லியிருந்தாரு. ஷாலினியை பொறுத்தளவுல ஏன் தாவேக்காக அதிகமாக ஆதரவு கொடுக்காங்கன்னா, அவங்களுடைய பேஷண்ட் பூரா தாவேக்கால தான் இருக்கான். அவங்களுடைய வேலை என்ன? மெண்டலுக்கு ட்ரீட்மெண்ட் கொடுக்குறது. பூரா மெண்டல் அங்கே தான் இருக்கான். இந்த கட்சியே மொத்தமாக மெண்டல் ஹாஸ்பிட்டல் இருக்கான். நமக்கு நல்ல கல்லா கட்டணும்னு தெரிஞ்சுக்கிட்டு தா அவங்களுடைய கஸ்டமர்ஸ் அப்படிங்கிறதுனால அவங்க இறங்கி பேச ஆரம்பிச்சிருக்காங்க. மெயின் கஸ்டமர் பனையூர்ல இருக்காப்புல. இந்திய அரசியலில் கட்சி தொடங்கி அதிகாரத்துக்கு வந்து பத்திரிகையாளர் சந்திப்பு நடத்தாத தலைவர்கள் இருக்காங்க. பிப்ரவரி மாதம் ரெண்டாம் தேதி கிட்டத்தட்ட ரெண்டு வருஷம் வரப்போகுது. இன்னொரு ரெண்டு ரெண்டு மாசத்துல ரெண்டு வருஷம் வரப்போகுது. மொத்தம் கிட்டத்தட்ட இப்போ இருபத்தி ரெண்டு மாசம் ஆச்சு. இருபத்தி ரெண்டு மாசத்துல பத்திரிகையாளர் சந்திப்பை நடத்தாம ஒருத்தன் கட்சியை நடத்துறான்னா உண்மையிலே அதுக்கு ஒரு டேலண்ட் வேணும். ஏன்னா தமிழ்நாட்டு பத்திரிகையாளர்கள் சும்மா எங்க கூட வேணாலும் கேமராவை சொருவாங்க, எங்க வேணாலும் மைக்கு கொண்டு வைப்பாங்க. ஆனா இவர்கிட்ட மட்டும் அந்த பப்பம் வேகலை. மைக்கு வந்தால் தான் அந்த வடிவேல்கிட்ட சிங்கமுத்து பூவை காட்டுவாப்புல, மதுரமல்லி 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 அப்படிங்கிற மாதிரி மைக்கு கொண்டு போனோடனே சரசரன்னு கண்ணாடியை சுத்திடுறாப்புல. இங்கே ஏர்போர்ட்டை கொண்டு மைக்கு நிப்பாட்டினா ஹாய் பாய் சி you நண்பா நண்பீஸ்ன்னு ஓடிடுறாப்புல. ஒரு ஒரு இஷ்யூ வந்திருக்குங்க, இஷ்யூவாவது பத்திரிகையாளர் சந்திப்பு நடத்துவாருங்க அப்படின்னா இல்லை. ஒரு பிரச்சனையை கையாளுறதுக்கு பிரச்சனை முடிஞ்ச பிறகு ஏங்க தமிழ்நாடு கவர்மெண்ட் தாங்க தப்பு, அரசு தாங்க பழி வாங்கிருச்சு, சிஎம் தாங்க பழி வாங்கிட்டாரு, அதனால தாங்க எங்களுக்கு கட்சியை முடங்கி போயிருக்கு, அதுக்காக ஒரு பத்திரிகையாளர் சந்திப்பு நடத்துவாரு. ஏன் பத்திரிகையாளர் சந்திப்பு வேண்டாம்யா, செட் பண்ணி ஒரு பத்து பேரை உட்கார வச்சு அது பேசியான்னு பார்த்தா அதுவும் பேச மாட்டேன். நான் எதுவும் பண்ண மாட்டேன், நேராக கொண்டு போய் நீ சிஎம் உட்கார இருபத்தி மூணு பர்சன்ட் ஒருத்தன் போட்டிருக்கான் நேற்று. எழுதி வைத்துக் கொள்ளுங்கள், ஜானரகேசமி சொன்னார்ல அது ரெண்டு பர்சன்ட், அந்த ரெண்டு விழுக்காடு ஓட்டை வாங்குறதுக்கு தவெக திணறதா இல்லையான்னு பாருங்க. இந்த தேர்தல் தாவேக்கோட முதல் தேர்தல்னு பல பேர் சொல்றான். இதுதான் அவருடைய கடைசி தேர்தல்.
saattai எடுத்து நாட்டை திருத்து, இளம் தலைமுறை தானே நீ வழி.